அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமனுகோபால். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு, ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறது முத பார்க்கணும். ஏன்னா லக்னாதிபதி அப்படிங்கிறது ஜாதகரை குறிக்கும், ஐந்தாம் அதிபதிங்கிறது ஜாதகருடைய அறிவு, ஐந்தாம் பாவங்கிறது ஜாதகருடைய அறிவை குறிக்கும். அப்போது இப்போ ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் ஆறு எட்டாக இருந்தாங்கன்னா அந்த ஜாதகருக்கு வரக்கூடிய அறிவு சம்பந்தமான விஷயங்கள், படிப்பு சம்பந்தமான விஷயங்கள் ஒரு போராட்டத்தை குறிக்கும். அவர் அறிவு அவருக்கே பயன்படாது. காரணம் என்னன்னா, லக்னாதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் ஆறு எட்டாக இருக்காங்க. அப்போ ஒரு விஷயம் இருந்தால் அந்த விஷயம் ஜாதகருக்கு பயன்படணும். அறிவு சம்பந்தமான விஷயங்கள், அவர் படித்த அறிவு அவருக்கு யூஸ் ஆகாது, மற்றவங்களுக்கு தான் யூஸ் ஆகும். அப்போ இதை எப்படி பார்க்கறது அப்படின்னா, லக்னாதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் ஒரு ஜாதகத்தில் ஆறு எட்டாக இருந்தாலும் சரி, ஒருவருக்கொருவர் மறைந்திருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு வகையில் பாதிக்கப்பட்டிருந்தால் அது நிச்சயமாக ஜாதகருக்கு பாதிப்பை தான் கொடுக்கும். அப்போ ஐந்தாம் அதிபதிங்கிறவர் வலுவாக இருந்தால் மட்டும்தான், லக்னாதிபதி ஐந்தாம் அதிபதியும் பாதிக்கப்படாமல் இருந்தால் மட்டும்தான் அது ஜாதகருக்கு மிகப்பெரிய நன்மைகளை அதன் தசாபுத்தி காலகட்டத்தில் கண்டிப்பாக பெற்றுத்தரும். அவர் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா ஐந்தாம் பாவாதிபதி எந்த வகையிலும் லக்னாதிபதியோட டிஸ்டர்ப் இல்லாமல் இருந்துச்சுன்னா அவங்க வாழ்க்கை ஸ்மூத்தாக போய்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா, நம்ம லக்னாதிபதி யார், ஐந்தாம் அதிபதி யார், லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்தவர் யார், சாரம் கொடுத்தவர் யார், ஐந்தாம் அதிபதிக்கு வீடு கொடுத்தவர் யார், சாரம் கொடுத்தவர் யார், இத்தனை விஷயங்களும் நம்ம பரிசீலனை பண்ணி பார்த்து எல்லா வகையிலும் சிறப்பாக இருந்துச்சுன்னா அந்த ஜாதகம் உண்மையிலேயே வலிமை வாய்ந்த ஜாதகம்தான். படித்த படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கும், எல்லாமே ஜாதகருக்கு உடனே கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். மாறி இருந்தால் அது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் பொதுவாக ஜாதகருக்கு வந்து கொண்டே இருக்கும். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல்களை. நன்றி, வணக்கம்.